இயல் இசை நாடகம். Welcome to my channel.
Hi viewers, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உலகம் எரிகின்றது தொடரில் இரண்டாம் பாகத்தில் நாம் இப்பொழுது பேசிக் கொண்டுள்ளோம். செர்பிய மன்னரின் கொலை பற்றி போன வாரத்தில் நாம் பார்த்தோம். இந்த வாரத்தில் செர்பிய மன்னரோட வரலாறு பார்க்கலாம். 1903ஆம் ஆண்டு நடந்த வரலாறு. செர்பிய மன்னரின் கொலையும் வெளிவராத உண்மை வரலாறும் எபிசோட் 2வில் நம்ம பார்க்க இருக்கிறோம். செர்பிய மன்னர் 1903ஆம் ஆண்டு அரண்மனை, செர்பிய அரண்மனையில் ஒரு இரவு ராணியும் மன்னரும் உறங்கிக் கொண்டிருந்த அரண்மனையில் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இது சாதாரண கொலை அல்ல, ஒரு இராணுவ சதி. செர்பிய மன்னர் கொலை நடந்த நாள் 1903 ஜூன் 11ஆம் நாள் செர்பிய மன்னர் கொலை நடந்த நாள். அன்று மன்னர் அலெக்சாண்டரும் ராணி டிராக்காவும் இரவில் அரண்மனையில் உலாவிக் கொண்டிருந்த நேரத்தில் அடையாளம் தெரியாத சில நபர்களால் அவர்கள் இருவரும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். அவர்களது சொந்த இராணுவத்தினரே மன்னரையும் ராணி டிராக்காவையும் சுட்டுக் கொன்றார்கள். இது ஒரு அரசியல் சதி என்று கருதப்படுகிறது. ராணி டிராக்கா மீது நடந்த எதிர்ப்பு. ராணி டிராக்கா மன்னரை விட வயதில் மூத்தவர். இதனாலேயே அரச குடும்பத்தினர் இவரை வெறுத்தனர். மக்கள் பலர் இவரை ஏற்க மறுத்தனர். அரசவையில் இருந்த பலரும் இவர் நாட்டுக்கு ஆபத்தானவர் என்று எண்ண ஆரம்பித்தார்கள். இதன் காரணமாகவே அவர்களது சொந்த வாழ்க்கையை சூன்யமாக்கப்பட்டது. ரகசிய திட்டம். இதனைத் தொடர்ந்து இராணுவத்தினர் சிலர் கூட்டாக சேர்ந்து கூட்டம் ஒன்றை கூட்டினார்கள். இந்த கூட்டத்திற்கு தலைவராக டிராகுடின் அபிச் என்பவர் இருந்தார். இதனைத் தொடர்ந்து மேஜர் டிராகுடின் அபிச் ஒரு அபாயகரமான ஒரு முடிவினை எடுத்துரைத்தார். அது அனைவருக்கும் அதிர்ச்சியாக இருந்தாலும் அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு திட்டமாக இருந்தது. அரண்மனையில் நடந்த கொலை. 29 பேர் கொண்ட இராணுவ குழு அரண்மனையை சுற்றி வளைத்தது. அன்று இரவு 29 பேர் கொண்ட குழு ராணியையும் மன்னரையும் சுட்டும் அடித்தும் கொன்று அவர்களை ஜன்னல் வழியாக தூக்கி வீசியதாக வரலாற்று தகவல்கள் கூறுகின்றன. கொலையின் விளைவுகள். இது செர்பிய அரச குடும்பத்தின் முடிவுக்கு வழிவகுத்தது. பின்னாளில் புதிய அரசாங்க அமைப்பும் உருவாகியது. முழுமையான தேசியவாத இயக்கம் ஒன்று தொடங்கப்பட்டது. இதுவே முதல் உலகப் போர் உருவாக ஒரு ஆரம்ப புள்ளியாக கருதப்படுகிறது. மூன்றாம் பாகத்தில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் நண்பன். நன்றி, வணக்கம்.